ஓ சைடு ரோஸ கொஞ்சம் காமி. எக்கோயிடா தம்பி. போடுறா. பகவான் சரணம், பகவதி சரணம், சரணம் சரணம் ஐயப்பா. பகவதி சரணம், பகவான் சரணம், சரணம் சரணம் ஐயப்பா.
பஜனையாக வந்துருச்சா?
இன்னைக்கு விரதம் இருக்கேன் ராணி.
அப்ப இன்னைக்கு என்னை கொலையா கொல்ல போறீங்கன்னு எனக்கு நல்லா தெரிஞ்சு போச்சு. இன்னைக்கு என்னை வச்சு செய்ய போறீங்கன்னு தெரிஞ்சு போச்சு.
ராணி
இப்பதான் கொஞ்சம் ஒரு மாதிரியாவே இருக்குது.
அந்த சைடு ரோஸை கொஞ்சம் காமி.
ஆ
I love you teacher.
ஆ
டீச்சரை லவ் பண்றேன்.
டீச்சரை லவ் பண்றீங்களா?
நீ தங்கச்சிடா, உன்னை எப்படி நான் லவ் பண்ண முடியும்?
சரி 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 சரி, இருக்கட்டும் இருக்கட்டும்.
வா ரெண்டு பேரும் கையடிப்போம்.
நல்லா இருக்கா?
அண்ணன் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து அடிப்போமா?
நாங்கள் அப்புறமாட்டி நீ எப்போ பார்த்தாலும் இப்படி காட்டி காட்டி கொடுக்குறதே எங்களுக்கு வேலையாக போச்சு. இன்னைக்கு செல்வம் மாமா ஊரா? செல்வம் மாமா காண்டிட்டா? அதான் வாயை திறக்காம இருக்காரா? நம்ம காண்டிட்டு. நம்ம காண்டிட்டு.
நம்ம காண்டேட்டான்
செல்வம் மாமா பிள்ளையெல்லாம் வந்திருக்கா?
உன் காதல பெட்ரோல் குண்ட வீச.
நான் கல்யாணம் பண்ணா மிருதங்கம் வாசிக்கிற செல்வம் மாமாவை தான் கல்யாணம் பண்ணுவேன்.
அப்புறம் எங்க அக்கா வாழ்க்கை மச்சான்,
அதான் அவர் தலையிலே காட்டிட்டாரே வாழ்க்கையை. I love you மாமா. பாத்தியலா என்னை லவ் பண்றாப்புல, சும்மா இல்லை, சின்சியரா லவ் பண்றாப்புல.
உன் காதல் உருப்படவே உருப்படாது,
ஏயா உனக்கு இந்த வயிற்றுச்சா?
விளங்காது.
நான் லவ் பண்றதுக்கு காரணமே இந்த மண்டையை பார்த்து தான்.
என் வயித்தெரிச்ச உன்னைய சும்மாவே விடாதுடா.
மாமா நீங்க கீழே குனிங்க, தலையை காட்டுங்க. நீங்க சிரிங்களே, அழகா இருப்பீங்க. ஆ ஆ அவரை கீழே குனிய சொல்லி பாருன்னு எப்படி இருக்கும் தலைன்னு.
சரி அவரு குனியட்டும், நான் மேல இருக்கேன், ஒன்னும் பிரச்சனை இல்லை.
ஏ ஆத்தா ஆத்தோரமா வாரியா,
ஏ ஆத்தா தோரமா வாரியா,
நான் பார்த்தா பக்கமலே,
பார்க்காமலே போறியா.
அக்கம் பக்கம் யாரும் இல்ல, அள்ளிக்கெல்லாம் வாப்புல.
ஏய்
ஏ
ஏய் ஆத்தா தோரமா வாரியா
நான் பார்த்தா பக்கமலே.
போறியா. ராணி டான்ஸ் பயிலுடா கொடூரமா. அப்பொண்ணு இப்பொண்ணு பாவா சவையா சாப்பிடே.
ஏங்க ராணி, ஏ அவரமும் அல்லாம கிள்ளாம அணைக்க துடிச்சிருக்கேன்,
வாரம் அச்சாரம் போட்டாச்சு, அஞ்சாறு நாளாச்சு,
தவிச்சு தெளிச்சிருக்கேன்.
ரோசா மனசுக்கு தண்ணி தர வேணாமா, அள்ளிக்கிற நீ வாமா, பள்ளத்தோடுல தெரிகிற அழக பார்த்ததுமே.
ஓடுறா ஏய் ஆத்தா தோரமா வாரியா, கண்ணமிதுதான் நிஜமிதுதான் உலகினிலே என யார் வல்லவார், என யார் வல்லவார்.
ஏய் நான் வரல போ.
வா யோ செண்டு வாட இழுக்குதே இழுக்குதே. வா அண்ணே, என் தங்கச்சிக்கு என்ன ஆட்டம் ஆடுது பாருண்ணே.
என்னன்னு அவர் அண்ணன், நான் தங்கச்சி.
ராணி, ஐயோ உன் ரோசா ஆடும் போது எனக்கு அப்படித்தான் இருக்கு.
ரோஸ் ஆடுறத பாக்குறியா, வேற எதையும் ஆடுறத பாக்குறியா?
இனிமேலும் உனக்கு அண்ணன் பேர் வச்சிருக்கேன், வனரோசா, வனரோசா,
என்ன? ஐ நல்லா இருக்கே.
சைடு ரோசா. வரா அவரமும் அல்லாம கில்லாம அணைக்க துடிச்சிருக்கேன்.
நல்லா ஆட்டுறேன் நானு, நல்லா ஆட்டுறேனா?
நல்லா இருக்கு ராணி.
உன் பக்கத்து ஆட்டுனா நீ ஒத்துக்குவியா?
பக்கத்துல வந்து ஆட்ட அண்ணன் ஜீவ சமாதி ஆயிடுறேன்.
ஐயோ ஐயோ வேணாம், நான் ஆட்ட ஆட்ட நீ உட்காந்து வாச்சிக்கிட்டே இருக்கணும்.
உட்கார முடியலடா ராணி.
அந்த அளவுக்கு உனக்கு பிரச்சனை.
ஆஹா, நீ வா, வச்சு செய்யற நீ வா, வச்சு செய்யறவா. ஓ my வாவ், வா வா வா, வண்ண நிலவே வா, வஞ்சி கொடியே வா, வாடாத ரோசாவே வா, என் சைடு ரோசே வா, வா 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 வா. மச்சான் ஓடுறா.
நான் போறேன் முன்னாடி, நீ வாய பின்னால.
ஏய் நாக்கியார் தோட்டம் என் மச்சான் வீட்டுக்கு.
பேசாத கண்ணால என்னடி என் மனசு மனவாட்டத்துக்கு சில்லறையும் சதறுதா தங்க மனசுல என் மனசு பதறுதா கொலவாயில தெரிகிற அழக பார்த்ததுமே மனசு.
ஏய் ஓடுறா. ஏ
ஏய்
வாரியா
நான் பார்த்தா பார்க்காமலே
போரியா குஞ்சாணி.
கிச்சு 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 கிச்சு.
அண்ணே நம்ம ரெண்டு பேரும் கிச்சு கிச்சு.
ஆ நல்லா இருக்கா? ஆ இல்லை, பூப்பந்து பிடிச்சி விளையாடுற பற்றி பேசுகிறாப்புல. பிடிச்சி விளையாடுறான்னா அந்த மாதிரி பிடிச்சி விளையாடுற மாதிரி சொல்கிறீங்களா?
எங்க மாமா கடுப்பாயிட்டு இருக்கிற.
ஏன் எப்போ பார்த்தாலும் நீங்கள் இப்படி தான் பேசுவீங்க, என்னைய வச்சு வச்சு விளையாட்டு பேசுவீங்க. ஆ கிச்சு கிச்சி தாம்பலமா? இங்கே யாருங்க, நாங்கள் கிச்சு கிச்சி தாம்பலம்லாம் விளையாட வர மாட்டோம். நாங்கள் வேறு விளையாட்டு. அவர் எனக்கு வேறு விளையாட்டு வித்தியாச வித்தியாசமாக சொல்லி தரேன்னு இருக்காரு.
அண்ணே என்ன என் தங்கச்சி தப்பா பேசாதண்ணே.
I love you மாமா. ஆமாம், நீங்கள் இதுக்கெல்லாம் ஒன்றும் வருத்தப்படாதீங்க. ஆமாம், அவங்கெல்லாம் பேசுகிறாங்களே, நீங்கள் வருத்தப்படாது.
தங்கச்சி நம்ம ரெண்டு பேரும் தப்பாவே நினைக்கிறாரா
இனிமேல் தப்பாக நினைக்க உலகத்தில் யாருமே இல்லைண்ணே. அதனால தப்பாக நினைக்க மாட்டார். ஆகுன்னா அப்படி ஏதாவது சந்தேகம்னா மிருதம் வாசிக்கிற செல்வம் மாமாட்ட கேட்டுக்க, நீங்கள் சந்தேகப்படுறீங்களான்னு.
மச்சான் என் தங்கச்சியை நீங்க சந்தேகப்படுறீங்களா மச்சான்?
ஆ சந்தேகப்பட மாட்டார். நான்
தன்னால எங்க இருந்த மச்சான், தன்னால எங்க இருந்த மச்சான்?
யாருக்கு நான் முத்தம் கொடுத்தாலும் அவர் சந்தேகப்பட மாட்டார். அப்படி ஒரு தங்கமான மனுஷன். அப்படி கொடுக்கக்கூடாது. அந்த விவரம் யாரும் சொல்லி கொடுத்துருக்காங்க, முத்தம் கொடுத்தா தப்பான விஷயம்னு.
ராணி வேன்ல வரும்போது சொன்னேல ராணி, அதை செஞ்சுட்டேன்னா அண்ணன் ஆசை நிறைவேறு ராணி.
என்ன மாமா
இல்ல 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 நான் சொல்லியே ஆவேன். இல்ல ராணி, மச்சானுக்கு வரும்போது உதட்டோடு உதடா முத்தம் கொடுக்குறேன், நீ என்னைக்கு அதை கொடுக்க போற?
என்னது? நீ ஜீவ சமாதி அடையிறியோ இல்லையோ, நான் அடைஞ்சிருவேன்.
அப்ப காதல்
அதோட அவ்வளோதான் வச்சு கொளுத்த வேண்டியதான் என் காதுல. பூங்குயிலே பூங்குயிலே எத்தனை நாள் போத்தவங்க அம்மான பாடினா இப்போ பூங்குயிலுக்கு என்ன பாட்டு பாட போறியோ தெரியல. பூங்குயிலே பூங்குயிலே
எத்தனை நாளா நான் காத்திருந்தேன்,
வாடாத கன்னி பொண்ணு நானும் வாடாத
வாடாத ரோசா கண்ணு போறா, வாடாத ரோசா கண்ணு
வாடாத கன்னி பொண்ணு நானும் வாடாத ரோசா கண்ணு பூங்குயிலே.
எத்தனை நாளா நான் காத்திருந்தேன்.
அதரத கலண்டு விழுகுதியா?
ஐயா
அதரத வசலடி அனபமும், அதரத வசலடி அனபமும் கீரியல் பட்டத்து யானையோடு நீயும் பந்தயமா போட, பட்டத்து யானையோடு நீயும் பந்தயமா போட.
வேறடி வேறடி
பூங்குயிலே பூங்குயிலே.
எத்தனை நாளா நான் காத்திருந்தேன்.
நான் தில்லானா மோகனம்மாள் மாதிரி கலந்து அள்ளுந்து கீழே விழுகிற அளவுக்கு ஆடி இருக்கேன்.
ஆஹா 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 ஆஹா.
இதுல இருந்து என்ன தெரியுது? காலை தூக்கி ஆடுனா எல்லாம் வந்து போகும் தெரியுது.
அண்ணே, ஒரு வண்டி சாவியும் கழுத்தில் கொடுத்த தங்க செயின் ஒன்று கீழே விழுந்துருச்சுண்ணே. வெள்ளி செயினா? வெள்ளி செயினா சொல்லுண்ணே. தங்க விற்கிற விலைக்கு நானே பதறி போயிட்டேன். தயவு செய்து ஒரு வண்டி சாவியும் ஒரு வெள்ளி செயினும் கீழே கிடக்காமனே யாராவது கண்டெடுத்து எடுத்துட்டேன்னா தயவு செய்து என்கிட்ட கொண்டாந்து கொடுத்துருங்க, நான் கொடுத்துட்றேன்.
கொடுக்காதீங்க. நீ எப்படி கொடுப்ப?
நான் கொடுத்துருவேன்டா தங்கம்.
நீ கொடுப்பியா?
ஆ
ஏ ஆளுக்கு பாதிப்பா கொடுக்க கூடாதியா?
ஏன் ராணி
வண்டியை எடுக்கிறோம், கொண்டு போயிடும், விற்கிறோம், ஆளுக்கு பாதி. ஓகேவா இல்லையா? என்ன இப்படி ஒரு ஆச்சரியமாவே பாக்குற?
இத்தனை நாள் எங்கே இருந்த ராணி?
உன் கூடவே தானே தெரிஞ்சேன். ரொட்டிலையும் எட்டெடுத்து ரோதையிலே மையெழுதி மெய் உருக நேரம் எல்லாம் நானும் மனம் உருகி போனேனம்மா. மெய் உருக நேரம் எல்லாம் நானும் மனம் உருகி
நீ பக்கத்துல அடிக்கவும் எதுவுமே பேச நிப்பாட்டியா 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 மச்சான், கடுப்பாயிருவேனா.
என்ன?
ராணி, உனக்கு எனக்கு நான் வாக்கியா தகராறா?
நோ,
இல்லை இல்லை, நம்ம நாலு பேத்துக்கு அது சண்டையா பிரச்சனையா?
இல்ல. என்ன உங்களுக்கு பிரச்சனை?
என்ன நீ அங்கிட்டே திரும்பி மைசெட்டுக்காரே பார்த்து ஆடிக்கிட்டு இருக்கியா? நாங்கள் எதுக்கு புடுங்க வந்தோமாங்க?
ஓகே, புட்டுங்கிறத பத்தி நீங்க பேசாதீங்க.
என்ன மசுக்கு தான் கேட்குறேன். இந்த ஆளு பாவம் லவ் பண்ற ஹோட்டலில் மீன் மண்டையை கூட திங்கல இந்த ஆளு.
ஐயா, நீங்க இவ்வளவு தூரத்துக்கு இங்க இருங்க, இருங்க இருங்க. நீங்க எப்ப இவ்வளவு கோவமா பேசுனீங்களோ உங்ககிட்ட நான் வராம இருக்க கூடாது.
கடுப்பாயிருவேன் ராணி.
இங்க இருங்க,
இங்கிட்டு திரும்பி ஆடணும், என்ன அப்படி பண்ற நீ?
எங்கிட்ட திரும்பி ஆடணும், அவ்வளவுதானே. உங்களுக்கு பின்னாடி பிடிக்கல.
அண்ணன் மடியில் உட்காந்தாடுறா வாடா.
அண்ணன் மடியில உட்காந்தா எப்படி ஆட முடியும்?
இல்லை சும்மா அப்படி இப்படி காட்டு நல்லா இருக்கும்.
வர வர நீ ரொம்ப ஆனா நீ நல்ல வேளை மைக்கில் பேசாம நீ காதுக்குள்ள காதுக்குள்ள அசிங்க அசிங்கமா பேசுற. ஆமா, நீ என்ன சொல்லி கொடுக்குறியா இல்லை என்னை காப்பாத்துறியான்னு தெரியல.
ராணி திருப்பி வா, கையடிப்போம். எனக்கு மூடாயிடுச்சு.
உனக்கு மூடாச்சுன்னா என்ன?
வா ராணி.
உங்கள்கிட்ட வர்றேன். வெத்தலை மடிச்சு கொடு மாமா, மத்தத வெளியே சொல்லலாம்.
ஏ மத்தத வெளியில் சொல்லலாமா?
வெத்தலை மடிச்சு கொடு மாமா.
மத்தத வெளியில் சொல்ல மாட்டேன்.
ஐ
ஐ
ஐ நல்லா இருக்கா?
போதும், 10 நாளைக்கு தாங்கும்.
வெத்தலை மடிச்சு கொடு மாமே.
சில்பல கடிக்கும்பா. ஏங்க
என்னங்க
அண்ணே, ஒரு மாசம் தாங்கும்னு.
போதுமா?
ஒரு மாசம் போதே.
போதுமா? 1000 தான் இருந்தாலும் என்னை கல்யாணம் பண்ணிக்க போறவர். அவர்கிட்ட போயில்லைன்னா கோயிலில் மண்ணள்ளி வச்சிருவாரு. அதனால அவர்கிட்ட போயிட்டு வந்துடுறேன்.
மண்ணை அள்ளி வைக்க மாட்டாப்புல, வாந்தி எடுப்பாப்புல.
நீங்க சிரிங்க, அழகா இருப்பீங்க. ஐயோ, இருக்கிற 4 பிள்ளையும் எவனோ கலட்டி இருக்காங்க. இருக்கட்டும், நாளைக்கு சம்பளத்தை
எங்க இருந்தா தலைவா?
நீ இருங்க, நாளைக்கு சம்பளத்தை வாங்கி உங்க பல்ல நான் கட்டுறேன். காதல் சின்னமா இருக்கட்டும்.
ராணி பல்ல ஏன் ராணி கட்டுற? ஒரு 4 பல்ல நீ கலட்டி கூட நல்லா இருக்கும்.
ஆ, மண்டையில வேற முடியல, நட்டு வேற வைக்கணும் போலயே, ரொம்ப செலவாகுமோ.
வளர்த்திருக்கியால? முடி முடி வளர்த்திருக்கல.
குத்துறேன் குத்துறேன்னு குத்துறேன் குத்துறேன்னு சொல்லிவிட்டு குத்தாம தான் போனீங்களே மாமாவே, என் மாமாவே.
ஏ ராசாவே, ஏ ராசா,
மாட்டேன் மாட்டேன்னு சொல்லிவிட்டு மாட்டாம தான்
மச்சான் கிளீன் போல்டு. ஐயா
மாட்டேன் மாட்டேன்னு சொல்லி.
குத்துன்னா இப்படி குத்தணும்.
வண்டர்ஃபுல். வா.